VANAKKAM. அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷா பதவி விலக கோரி நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் போராட்டம். சில தினங்களுக்கு முன்பு பேசிய ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இன்று அம்பேத்கர் பெயரை பயன்படுத்துவது பேஷனாகிவிட்டது. அம்பேத்கர், அம்பேத்கர், அம்பேத்கர் என முழங்குபவர்கள் அதற்கு பதிலாக கடவுளின் பெயரை உச்சரித்தால் 7 பிறவிகளுக்கும் சொர்க்கத்தை அடையலாம் என கடுமையாக அவமதிக்கும் வகையில் அமித்ஷா பேசியதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்தன. அம்பேத்கர் அரசியலமைப்பின் சிற்பி, நாட்டிற்கு வழிகாட்டிய தலை சிறந்த மனிதர். அவர் உருவாக்கிய அரசியல் சாசனத்தை அவமதிப்பதையோ அம்பேத்கரை அவமானப்படுத்துவதையோ நாடு பொறுத்து கொள்ளாது. இதற்காக அமித்ஷா மன்னிப்பு கேட்க வேண்டும். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், அம்பேத்கரின் பெயரை உச்சரிப்பதன் மூலம் ஒருவர் உரிமைகளை பெறுகிறார். அம்பேத்கரின் பெயரை உச்சரிப்பது மனித கண்ணியத்தின் அடையாளம். அம்பேத்கரின் பெயர் வஞ்சிக்கப்பட்ட மக்களின் சுயமரியாதையின் அடையாளம். சபாஸ் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அவர்கள்.